AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் aransei madhan arivazhagan அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன பையன் இவரால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற குரல்கள்லாம் பல்வேறு வகையில் எழும்பியது. ஆனால் அதுக்கப்புறமா அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ பரந்தூருக்கு போன விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. இப்போது எல்லாருமே வைத்த இதுனா இதெல்லாம் வந்து பண்ணிடலாம், கட்சியை வந்து நீங்கள் கட்டமைப்பாக எடுத்துகிட்டு போகிறது தான் ஒரு முக்கியமான வேலையாக இருக்கும். இப்போ திமுக பாருங்கள், கிளை செயலாளர் வரைக்கும் அதிகாரம் இருக்கும், எல்லாருமே வந்து இறங்கி வேலை செய்வாங்க. அது மாதிரி உங்கள் கட்சியை வந்து டெவலப் பண்ணுங்கள் அப்படின்ற இது வந்து எல்லா அரசியல் விமர்சகருமே வச்சுருந்தாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக மாவட்ட செயலாளர்களை நியமிப்பது, இப்போ இன்றைக்கு வந்து பெரிதும் பரபரப்பாக பேசக்கூடிய செய்தி வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தவெகவில் வந்து இணைந்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது aadhav arjuna vijay அந்த இணைப்பு வந்து என்ன செய்தி சொல்கிறது?
இல்லை, ஏற்கனவே வந்து ஆதவ் அர்ஜுனா அனுபவம் உள்ளவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அனுபவம் உள்ளவர் என்ன செய்ய முடியும்? பிரசாந்த் கிஷோர் வந்து எப்போவுமே என்ன பண்ணுவார், புத்திசாலித்தனமாக ஒன்று பண்ணுவார். யார் ஜெயிப்பாங்களோ அவங்க பக்கம் போய் நிற்பார். அதனால் ஒரு வெற்றிகரமான வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேர் வந்துருச்சு. ஆதவ் அர்ஜுனா அப்படி வெற்றிகரமான இடத்துல இருந்து ஒரு தோல்விகரமான இடத்துக்கு போயிருக்கிறார், அப்படி தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து கட்சி நிர்வாகிகளை போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அவருக்கு ரசிகர் மன்றம் தானே அது. ஒரு ரசிகர் மன்றத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? ஒரு அரசியல் அப்படின்றது வந்து ஒரு விளையாட்டு காரியம் இல்லை. அது வந்து அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அதிகாரத்துக்கான சண்டை என்பது ஆக மோசமான சண்டை. அங்கே கழுத்தறுப்பு இருக்கும், கீழறுப்பு வேலைகள் இருக்கும், ஆக மோசமான எல்லாமும் இருக்கும். இதுதான் அதிகாரத்துக்கான சண்டை.
இல்லை, அவருக்கு ஏற்கனவே ஒரு மாடல் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் அப்படி தானே வந்திருக்காரு ரசிகர் மன்றத்தை.
இல்லை, எம்ஜிஆர் வந்தது வந்து வேற. எம்ஜிஆர் வந்தது வந்து அவர் வந்து காங்கிரஸ்லேயே அதுக்கு முன்னாடி இருந்தார். 49ல் திமுக ஆரம்பித்த பிறகு ஒரு 50களில் வந்து இணைஞ்சிடுறார். இணைஞ்சு எத்தனை வருஷம் இருக்கிறார்? கிட்டத்தட்ட 21 வருஷம் இருக்கிறார். 21 வருஷமும் கட்சியுடைய அங்கமாக அவருடைய ரசிகர் மன்றம் இருந்தது. எம்ஜிஆர் ரசிகர் மன்றம்னு ஒன்று இருந்தது. அது வந்து கட்சியின் ஒரு அமைப்பாக இருந்து எல்லா தேர்தல்களையும் பங்கெடுத்தது, வேலை செஞ்சது, நிர்வாகம் தெரியும். திமுகவை அவர் உடைச்சிட்டு வரும்போது திமுகவிலிருந்து பல நிர்வாகிகள், மேலிருந்த அறிவுஜீவிகள், செழியன், இரா செழியன் போனார், நாஞ்சில் மனோகரன் போனார், அப்படி வந்து ஒரு பெரிய இரா நெடுஞ்செழியன் போனார், பெரிய பெரிய ஆட்கள்லாம் போனாங்க. அப்போது ஒரு ரெடிமேடாக ஒரு கட்சி அவருக்கு இருந்தது. சித்தாந்த ரீதியாக பயிற்றுவிக்கப்பட்டவர் இருந்தாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார், அண்ணாவை இவர் எடுத்துக்கிறார், இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் தான் உண்மையான திமுக, அண்ணாவின் வழியில் நாங்கள் தான் போகிறோம். அப்போ அண்ணாவுக்கு ஒரு பெரிய பிராண்ட் இருந்தது. அப்போ அதை தான் அப்படின்னு கிளைம் பண்ணி அந்த சித்தாந்தத்தை இன்னும் தீவிரமாக எடுத்து போகிறது நாங்கள் தான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்ல முடிஞ்சுது. ஸோ ஏற்கனவே மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம், ஏற்றுக்கொள்ள ஒரு கட்சி, அந்த கட்சியிலிருந்து வந்திருக்கிற ஒரு தலைவர், ஏற்கனவே பிரபலமானவர், இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பை தந்துச்சு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு காங்கிரஸ் தன்னுடைய வாக்கு வங்கி அவருக்கு கொடுத்துச்சு. காங்கிரஸுக்கு அன்னைக்கு வந்து ஒரு 30-40% ஓட்டு இருந்தது இல்லையா, அதை கொடுத்து திமுகவை தோக்கடிக்கிறது அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. இந்த ஃபேக்டர்லாம் விஜய்க்கு இல்லைல்ல.
இப்போ நம்ம அந்த 20 ஆண்டு அனுபவம், நீங்கள் அரசியலில் எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது வெறுமனே ஆள் பலம் இல்லை, சித்தாந்தம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. சித்தாந்த ரீதியாக பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு படை இருக்கணும்.
இல்லை, இப்போ தான் வந்திருக்காங்க. இப்போ அம்பேத்கர், பெரியார், வேலு நாச்சியார் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் தலைவர்களை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இதுக்கப்புறமா அதுக்கான பயிற்சிகள்லாம் நடத்துவாங்கல்ல?
இல்லையே. நான் முதல் அரசியல் வகுப்பு நடத்தினதை பார்த்தேன். ராஜ்மோகன் இப்போ நீங்கள் கட்சியில் அவர் இணைகிறார். ராஜ்மோகன் வந்து பேசுகிறார், ஐயநாதன் வந்து பேசுகிறார். நம்ம வந்து அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், இப்படி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு புத்தக வெளியீட்டில் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை. ஒரு பெரியார்னா யாருன்றதை ஒரு பயிற்சி வைக்கணும். அதுக்கு ஒரு வாரம் பயிற்சி எடுக்கணும். அம்பேத்கர்னா யார், அவருடைய கொள்கைகள் என்ன, அதன் தேவை என்ன அப்படின்றத சொல்லணும். அதை ஏற்க வைக்கணும். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட தவெக ஒரு உறுப்பினர் வெளியே வந்து சொல்கிறார், எதுக்கு தேவையில்லாமல் அம்பேத்கர் அது பண்ணிட்டு இருக்கார், அம்பேத்கர் மட்டும்தான் மனுஷனா,
விஜயை தவறாக வழி நடத்துகிறாங்க.
ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒருத்தருடைய கருத்து இல்லை, பலருடைய கருத்து. ஸோ பயிற்றுவிக்கப்படாத ஒரு நபர், நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பெரியார் குறித்து விவாதம் போயிட்டு இருக்குது கிட்டத்தட்ட 2 வாரம்.
அந்த கொள்கை தலைவரே விட்டு கொடுத்துட்டாரு தான் நான் பார்க்க முடியும். இப்போ அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பற்றி பேசும்போது ஒரு ட்வீட் போடுறார், ஒரு அறிக்கை வெளியிடுறார். இப்போ சீமான் இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காரு, அவருடைய கொள்கை தலைவர் தான், ஆனால் விட்டு கொடுத்துட்டாரு விஜய்.
அதை தான் சொல்கிறேன். ஏன் விட்டு கொடுத்தாருன்னா இவங்க சைடில் பேசுறதுக்கு ஆட்களே கிடையாது. ஐயநாதன் சொல்கிறார், களத்தில் இறங்கி வேலை செய்யணுங்க, மக்களை சந்திக்கணுங்க. இவர் வந்து பனையூரில் இருந்துக்கிட்டே வந்து ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரே ட்ரெஸ் கோடில் வேலுநாச்சியாருக்கும் ஃபோட்டோ வைக்கிறாரு, அயோத்திதாசருக்கும் ஃபோட்டோ வைக்கிறாரு. என்ன நடந்திருக்குது? ஒரே நாளில் எல்லாத்தையும் சூட்டை எடுத்து வச்சுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் வெளியிடுங்க அப்படின்றாங்க. இப்போ இப்படி அரசியல் செஞ்சேன்னா அது ஆகாதுன்னு ஐயநாதன் வெளியே வர்றாரு. மீதி ஐயநாதனுக்காக ஒரு சித்தாந்த புரிதல் இருக்குது இல்லை?
இல்லை, அண்ணனை எதிர்க்கக்கூடாது அப்படின்னாது இருக்கு, அப்படி இருக்கலாம்ல.
இல்லை, அண்ணனை எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அந்த கட்சியிலேருந்து பலர் இங்கே வராங்க, அவங்க மனசு நொந்துடக்கூடாது அப்படின்னு இருக்கலாம். இன்னொன்று, அதை எதிர்கொள்வதற்கு பெரியார் பற்றின படிப்பு இருக்கணும்ல இவருக்கு. படிப்பு மட்டும் இல்லை, ஒரு புரிதலும் வேணும்ல. இப்போ நீங்கள் பெரியாரிஸ்டுகள் களத்தில் வந்து நிற்கிறாங்க, விவாதம் அனல் பறக்குது. சீமான் எத்தனை குண்டை தூக்கி போட்டாலும் சரி, இவங்க வந்து டென்னிஸ் பாலை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும். நீ எந்த புக்கில் இருந்து அடிச்சு வா, சம யோஜிதம்னு நீ ஒரு வழக்கம் கொடுக்குறியா, உண்மையில் என்ன இருக்குது, கட்டுரையை விளக்குறாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்து வச்சு விளக்குறதுக்கு அங்கே ஆளே இல்லையே. ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, நீங்கள் ஏங்க வந்து இந்த விவாதத்தில் பங்கெடுக்கலை அப்படின்னா, நாங்கள் வந்து சீமான ஒரு ஆளாகவே நினைக்கல அப்படின்ற. அப்படி ஆளாக நினைக்க வேண்டாம், பெரியார ஒரு ஆளாக நினைக்கிறல்ல, கொள்கை வழிகாட்டின்னு சொல்கிறல்ல, அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒருத்தண்டையும் திராணி இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கொள்கை வழிகாட்டின்னு சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ இதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா போயிருக்காருல்ல. இப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு விஷன் இருக்குது, நம்ம அம்பேத்கரை பற்றி எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும், தலித் முதலமைச்சர், தலித் பாலிடிக்ஸ் எடுத்துன்னு போய் சேர்க்கணும், பெரியாரியத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு. இப்போ இவர் போனதுக்கு அப்புறமாவது அந்த அந்த நீங்கள் சொல்கிற அந்த புள்ளிக்கு வருவாங்களா?
இல்லை, அவருக்கும் என்னங்க தெரியும்? இப்போ அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நடத்துனாங்கிறதுனால அவர் அம்பேத்கர் படித்தவர்னு அர்த்தமா?
அப்படியும் கிடையாது. நம்ம ஏதாவது பார்த்துருக்குறோமா? இந்த மேடையிலேயே அம்பேத்கர் குறித்து ஆழமான ஒரு உரை நிகழ்த்தி திருமா பேசுனதை பார்க்குறோம். அது மாதிரி வன்னியரசு பேசுகிறத பார்க்குறோம், ஆராசா பேசுகிறத பார்க்குறோம். ஆராசா பெரியார் அம்பேத்கர் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர். இப்படி அவர் ஏதாவது பேசுனதை நம்ம பார்த்துருக்குறோமா?
ம்.
அவர் ஒரு வியூக வகுப்பாளர், பிரசாந்த் கிஷோர்கிட்ட வேலை செஞ்சாருங்கிறதுனால கொஞ்சம் அனுபவம் உள்ளவர். அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அங்கே போய் வந்து நான் வந்து கிராஸ் ரூட் லெவலில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி மொத்த டேட்டாவையும் திருடிப்பார். ஏற்கனவே விசிகேல சொன்ன குற்றச்சாட்டு, இந்த டேட்டாவெல்லாம் இருந்தாலும் திருடிட்டு போயிட்டான், இதை வச்சு அவன் வேலை செய்வான், ஆட்களை பேரம் பேசுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. பலர்கிட்ட வந்து பண ஆசை காட்டி கூப்பிட்ருக்க, அப்படி இது இது செஞ்சு தரேன், அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு விலைக்கு வாங்குறேன்லாம் பேசியிருக்கிற அப்படி. ஸோ நம்பிக்கை இல்லாத ஆள். நான் ஓப்பனாக சொல்கிறது என்னென்னா, புசியாந்தவர்களே உங்களுடைய இடத்த தான் அந்த ஆள் காலி பண்ணுவா, அப்படி உஷாராக இருந்துக்குங்க. இதுதான் நான் சொல்ல வேண்டிய செய்தி.
ம். இப்போ புதிதாக வரக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்து லட்டு மாதிரி இருந்தது அந்த பாராளுமன்ற தேர்தல், அதில் வந்து பங்கெடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவ்வளோ பெரிய ரீச் இருக்குது, என்ன தான் நம்ம இது பண்ணாலும் விஜயினுடைய அரசியல் வருகைன்றது எல்லார் மத்தியிலுமே போய் சேர்ந்துருக்கு. இப்போது இந்த இடைத்தேர்தலை வந்து அவங்க நின்று இருக்கணும்ல,
நின்றுக்கணும், நாடாளுமன்ற தேர்தலில் நின்றுக்கணும். நீ கட்சி தொடங்கிட்டோன்னு அறிவிச்சிட்டு பிறகு அதுக்கப்புறம் லீவு போடுறது எப்படி?
ம்.
ஒரு கட்சி லீவ் போட முடியுமாங்க? ஒரு தலைவர் லீவ் போடுறாரு, ஷூட்டிங் இருக்குதுன்னு போகிறாரு, அவர் லீவ் போடுறாரு, எல்லாருமே லீவ் போடுறாரு. இந்த விவாதத்தில் எங்கேயுமே அவங்க இல்லை. இப்போ இடைத்தேர்தல் வருது, அதை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா?
ம்.
இதில் என்ன நடக்கும், யார் பக்கம் ஒரு ஒரு வெளியே இருந்து ஒன்றை பார்க்க முடியும்ல, ஏடிஎம்கேலேருந்து பேசுகிறாங்கல்ல, அந்த மாதிரி பேசுறது கூட ஆள் இல்லையே. இப்போ இடைத்தேர்தல் நான் சொல்கிறேன், விஜய் போய் நின்று இருந்தால் அந்த இடைத்தேர்தல் எப்படி இருந்திருக்கும்?
ம். விஜய் கட்சியை சொல்கிறீங்களா? விஜய்
விஜயே நிற்கட்டுமே. இப்போ என்ன நீ இது பண்ண போகிறீங்க? இப்போ சீமான் போய் பேசுகிறாருல, அந்த மாதிரி விஜய் போய் பேசட்டும்.
இப்போ அவர் ஒரு ஆள் மட்டும் ஜெயிச்சா போதாதா? முதலமைச்சர் ஆகணுன்றது தானே அவருடைய லட்சியம்.
அது அப்புறம் அது நடக்குதா நடக்கலையா அது அப்புறம் பார்ப்போம்.
ம்.
எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கிடுவீங்க? இல்லை, 8% 10% வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதானே இதை இவரை விட கெத்தாக இருந்து விஜயகாந்தே அவ்வளோதான் வாங்க முடிஞ்சுது. இன்றைக்கி அதுக்குரிய ஸ்பேஸும் பெருசாக கிடையாது.
ம்.
அப்போ அப்படியே போய் நீ என்னத்தை வாங்கிடுவீங்க? சரி இருக்கட்டும், ஏன் இடைத்தேர்தல் நின்னா என்னவான்னு கேட்குறேன். நின்னா நீ தோற்று போயிடுவீங்க. உங்களுடைய வாக்கு சதவீதம் 7ஓ 8ஓ 6ஓ இவ்வளோதான் தெரிஞ்சிடும். உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்படி ஒரு பெரிய பலூனை மட்டும் ஊதி காட்டி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதை சொல்லுவாங்கல்ல, ஒரு இவர் தான் வரப்போறார் வரப்போறார், அண்ணன் வராரு வராரு, இப்படி ஒரு இதை உருவாக்கி ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறார் அவர்.
ம்.
2026 ஜெயிச்சிருவோம், ஆட்சிக்கு வந்துடுவோம்னு நினைக்கிறார்.
ம்.
அதுக்காக தான் அவர் வந்து எம்ஜிஆர் சொல்கிறது, அவர் என்டிஆர் சொல்கிறது எல்லாமே.
இல்லை, இப்போ அதிமுக பக்கம் சாயிரா மாதிரியே இருக்கு. இப்போ அந்த ஜனநாயகன் ஒரு படம் வந்தப்போ அந்த நான் ஆணையிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் எழுதுறாங்க. அது அதிமுக முன்னாள் அமைச்சர்லாம் வந்து நம்ம புள்ள தான் விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இப்போ அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாலாம் செய்திகள் வந்துட்டுருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், 80 சீட்டு கேட்குறாங்க.
அவங்க வந்து 40 சீட்டு தரேன்னு சொல்கிறாங்க. அதை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தந்தாங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தையில் நடக்குது.
இப்போ எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் ஏற்றுப்பாரா?
ஆமாம், அதான் அர்த்தம்.
ம்.
ஆக்சுவலாக ஜனங்களுக்கு வேணால் விஜய் முதலமைச்சர், அவங்களோட ரசிகர்களுக்கு வேணால் விஜய் முதலமைச்சர் நாட்டை ஆள போகிறார் அப்படின்னு நம்பலாம். அவருக்கு ஒன்று தெரியும்ல, கிரவுண்ட் லெவல் என்ன அப்படின்றது தெரியும்ல. இவர் விஜயகாந்த் வந்தார் என்ன வாங்கினாருன்னு தெரியும்ல. இப்போ இன்றைக்கி நடிகர்கள் மேலே மரியாதையே குறைஞ்சிருச்சுன்னு தெரியும்ல. அப்போது இதை வாய்ப்பை பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது.
ம்.
அவர் பேசி பார்க்குறாரு, போட்டு பார்க்குறாரு.
இல்லை, விஜயகாந்த் விஜயும் நம்ம ஒப்பிட முடியாதுல்ல. 220 கோடி கிட்ட சம்பளம் வராரு, படம் போட்டால் 1000 கோடி வசூலாகுது. இப்போ அதெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகும்ல சமூகத்தில்.
இல்லை இல்லை, விஜயகாந்தி நன்மதிப்புக்கும் விஜயோட நன்மதிப்புக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
விஜய் வந்து ஒரு நடிகருங்கிற வரையில பிரபலம். அவர் அப்படி இல்லை, அவர் வள்ளல்னு பேர் வாங்கினவர். அவர் அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க.
இல்லை, இவருமே மழையால் பாதிக்கப்பட்டவங்கலாம் கொடுக்குறாருல.
அது மழை பெஞ்ச இடம் வேற. இவர் வந்து பனையூருக்கு கூப்பிட்டு கொடுக்குறாரு. யாரை கூப்பிட்டு கொடுத்தாரு? பனையூரை சுற்றி இருக்கிறவங்களை கூப்பிட்டு கொடுத்தாரு. நீ பாதிக்கப்படுறதுங்க பெரம்பலூர், அரியலூர் அந்த பக்கம் பாதிக்கப்படுதுன்னா நீ அங்கே தானே போகணும், கிரவுண்டுக்கு போகணும்ல.
ம். இல்லை, அங்கே போனால் அதிகமாக இப்போது கிரவுண்டுக்கு போனான்றீங்க, பரந்தூருக்கு போனால் அங்கே காவல்துறை வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கிறாங்க. நான் போனால் ஸ்தம்பிக்கும், எதுக்கு மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு நினைக்கிறேன்.
ஸ்தம்பிக்கட்டுமே, ஸ்தம்பிக்கட்டுமே, ஸ்தம்பிச்சா தானே மாசு.
ம். ம்.
நீ போனால் தானே உன் தொண்டர்களும் வருவாங்க. இன்னும் இதில் என்ன பெரிய பாதுகாப்பு பிரச்சனை வந்துருக்கு?
பாதுகாப்பு இருக்காதுன்னு உணர்றேன்.
மழை வெள்ளம் அடிச்சுட்டு போயிரு, அங்கே இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. உங்கள் ஆளுங்க போனால் வேலை செய்வாங்க தானே, உதவிகள் செய்ய முடியும் தானே. துணிமணி கொடுக்கலாம், உணவுப் பொருட்கள் கொடுக்கலாம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உதவி செய்யலாம். நீங்கள் அரசு எந்திரத்தோடு சேர்ந்து வேலை செய்யலாமே.
ம்.
இல்லை யார் தடுத்தான்னு கேட்குறப்போ, கேரளாவில் சிபிஎம் கட்சியுடைய தொண்டர்கள் டைஃபி எஸ்எஃப்ஐ ஒவ்வொரு பெரும் வெள்ளமோ பேரிடரோ வரும்போது அவங்க கூப்பிட்டுக்கிறாங்க. கொரோனா காலத்தில் அவங்க மொத்த போக்குவரத்து அமைப்புகளையுமே சுத்தப்படுத்தினாங்க, தெரியும் இல்லையா? எல்லாத்தையுமே சோப்பு போட்டு மொத்த பஸ்ஸையும் கழுவுறாங்க. கட்சி உறுப்பினர்கள் போகிறாங்க, வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் போகலாமே, வாலண்டியர்ஸ் எல்லாம் கேட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி நீ போய் வேலை செய்யலாமே. 8000 பேர் இவங்களே எடுத்து வச்சுருக்கிறாங்க. டிஎம்கே கவர்மெண்ட்டு இதுக்குன்னு முன் தயாரிப்போடு 8000 பேர் எடுத்து வச்சு வேலை செய்கிறாங்க. நீங்கள் கூடுதலாக போய் வேலை செய்யுங்க. இப்போ நீங்கள் போகிறதுங்கிறது என்ன, விஜய் போகிறதுங்கிறது இல்லை, உன் கட்சி போட்டுமே அதுக்கு ஒரு பொறுப்பாளரை போடுங்க, அறிவிங்க, ஃபேஸ்புக்கில் போட்டு விடுங்க, ட்விட்டரில் போட்டு விடுங்க, இத்தனை பேரை வந்து போட்டுக்கிறோம், வாலண்டியர்ஸ் வாங்க, இங்கங்கே வந்து ஏற்பாடு செய்யுங்க, அப்படி செய்யலாம்ல.
ம்.
ஏன் பனையூரில் நீயே தான் வந்து போஸ்ட் கொடுக்கணுமா என்ன?
ம்.
அப்படி அவசியம் இல்லைல்ல.
இல்லை, அவர் போனால் பல்வேறு தடைகளை போலீஸ் விதிக்குது.
இல்லை, நான் உங்களால் போக முடியல, தடைகள் விதிக்குது, போலீஸ் தடை விதிக்குது, உங்களுக்கு கூட்டம் கூடுது, உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அப்படியே நினச்சிங்கன்னா கூட உங்கள் கட்சி போட்டுமேனுங்க.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் போனால் கூட கூட போதா என்ன? போய் வேலை செய்யுங்க. இவங்க என்னன்னா ஒரு சம்பிரதாயத்துக்குன்னு ஒரு ஒன்று செய்கிறார். இதெல்லாம் ஒரு சடங்கு.
ம்.
இப்போ கோயிலுக்கு போனோன்னா முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும், அடுத்தது வந்து மூலவருக்கு ஒரு அர்ச்சனை செய்யணும், அது மாதிரி உற்சவருக்கு ஒரு மாலையை போடணுங்கிற மாதிரி ஒரு அரசியலை செஞ்சுட்டு இருக்கிறார். அப்படி கிடையாது. இதுக்கு முன்மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ எல்லா பக்கமும் போகணும், மக்களை சந்திங்க. சரி, அங்கே தான் போக முடியலையா, ஒரு பொது இடத்துலையாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க, எல்லோரும் வர வச்சு கூட கொடுங்க.
ம்.
அல்லது கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் கொடுக்கலாம்ல, ஒரு செக்கு கொடுக்கலாம்ல, என் சார்பாக 1 கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படி கொடுக்கலாம் தானே.
ம்.
எது தடுத்துச்சுன்னு கேட்குறேன்.
இப்போ அதிமுக கூட்டணி வந்து அமைய வாய்ப்பு இருக்கு அப்படி புரிஞ்சுக்கலாமா? பேச்சுவார்த்தை வந்து
பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அதில் அதிகபட்சம் வாய்ப்பு இருந்ததுன்னா போகலாம், அது அவர் முடிவு பண்ணுறது.
ம்.
என்ன கேட்டால் ஒருவேளை ஏடிஎம்கே ஏற்றுக்கிட்டு எடப்பாடியை ஏற்றுக்கிட்டு அவர் போனார்னா அதோட அவர் முடிஞ்சார்.
தனித்து நின்னாலும் முடிஞ்சிருவாருன்றீங்க. அப்புறம் எப்படி தான் ஒரு அரசியல் கட்சி?
தனித்து நின்று வளர முடியும், அதை வச்சு தானே பேரம் பேச முடியும்.
ம்.
இப்போது எடப்பாடியை ஏற்றுக்கிட்ட பிறகு ஏடிஎம்கேயோட எல்லா பழிபாவங்களுக்கும் நீங்களும் பொறுப்பு தானே.
ம்.
கிரவுண்டில் மக்கள் அவங்க கட்சிக்காரங்களை கேட்பாங்கல்ல, நீ தானே எங்கள் தலைவர் வந்து கேட்டின, அப்புறம் அப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான்னு சொல்லும்போது அந்த அந்த பாவத்தையும் அவர் தானே சுமக்கணும். இப்போ விசிகேவை கேட்குறாங்கல்ல, திமுக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா திருமாவளவனை கேட்குறாங்க. அது மாதிரி இவரை கேட்பாங்கல்ல, இவர் பதில் சொல்கிற இடத்துல இருப்பாரா?
ம்.
திருமா இருப்பார், அவர் பதில் சொல்லுவார். இவர் இருப்பாரா? பனையூரில் போய் இருப்பார்.
ம்.
ஸோ அது அணிகளுக்கு பிரச்சனையாயிரும். கட்சி நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க நெருக்கடிக்குள்ளாயிருவாங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ தனியாக நில்லு, என்ன வேணால் செஞ்சுக்கோ, கிரவுண்டில் இறங்கி வேலை செய்யுங்கிறது தான். ஒரு மாற்றாக நீ வரணும்னு விரும்பின அப்படின்னா கிரவுண்டில் இறங்கி வேலை செய். நீ கூட்டத்தை வர்ற கூட்டத்தை ஒன்றும் பண்ண முடியாது, நீ கூட்டத்தை கூட்ட தேவையில்ல, போய் வேலை செய்யலாமே. மொத்த ஊடகமும் வந்து நிற்கும். அவர் வீட்டை விட்டு வெளியே வர போகிறாருன்னு சொன்னாலே எல்லா ஊடகமும் வாசல்ல போய் நிற்கிறாங்கல்ல, தயாராக இருக்கிறாங்க, உன்னை ப்ரொமோட் பண்ணுறது தயாராக இருக்கிறாங்க. நீ வெளியே வர மாட்டேன்றியே.
ஆதவ் அர்ஜுனா போயிருக்காரு, எப்படி தலைவரை வழிநடத்த போறாருன்றத.
ஆதவ் அர்ஜுனா மட்டும் இல்லை, நிர்மல்குமாரும் போயிருக்கிறார். சிடி நிர்மல்குமார் அதிமுகவுடைய IT wing நிர்வாகி.
ம்.
அவர் பிஜேபியிலேருந்து வரும்போது 150 பேரை தூக்கிட்டு வந்தவர். அவர் உள்ளே போய் இருக்கிறாருன்னா அவர் என்ன பண்ணுவார்? பிஜேபியோட ஆளாக வேலை செய்வாரா, அதிமுகவுடைய ஆளாக வேலை செய்வாரா, அல்லது விஜயோட ஆளாக வேலை செய்வாரா? அந்த கட்சியிலே ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? விஜய்க்கு கட்சியை பற்றி எதுவுமே தெரியல.
ம்.
அவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய வியூக வகுப்பாளர், ஏற்கனவே இருந்தவர். அவர் சொல்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாத்தையுமே செய்கிறாரு, அவரை யாராவது ஒருத்தர் தூக்கிட்டாங்கன்னா கட்சியே தூக்கிட்டு போயிடலான்றாங்க.
ம்.
இவரை நம்பி ஒரு விஷயத்த சொன்னோன்னா அவர்கிட்ட போய் சொல்லிடுறாரு. ஸோ கட்சியை பற்றி எதுவுமே அவருக்கு தெரியல, எந்த ஆர்வமும் இல்லை, அக்கறையும் இல்லை, ஆற்றலும் இல்லை. அவர் ஒரு முகமாக இருக்கிறாரு, எல்லாத்தையுமே புஸ்ஸி ஆனந்த் தான் வச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ விஜயவே புஸ்ஸி ஆனந்த் தான் வச்சுட்டு இருக்கிறார் அப்படின்னா அதை நம்பி எப்படி ஒரு நாள் எக்ஸ்போஸ் ஆகும்ல?
இப்போ விஜய் ஒன்றுமே இல்லைங்க, டம்மிங்க, இவர் தான் எல்லாமே அப்படின்னா அவர் இப்போ நீங்கள் என்டிஆர் தூக்கி போட்டுட்டு சந்திரபாபு நாயுடு கட்சியை கேப்சர் பண்ண மாதிரி பண்ண முடியாதா? இல்லை, உண்மையிலேயே விஜய்க்கு ஆளுமை இல்லை, அவருக்கு அந்த ஆற்றல் இல்லை. அவர் பல்வேறு அறிவிச்சுவைகளை பயன்படுத்துகிறார்.
இல்லை, இப்போ திரைப்படங்கள்லாம் இருக்குது. அந்த திரைப்படங்கள் முடிச்சுட்டு ஃபுல் ஸ்ட்ரெச்சாக போனார்னா அந்த
இல்லை, அது எல்லாம் வேற, ஆளுமைங்கிறது வேறங்க. இப்போது தண்ணியில் குதின்னு சொன்னால் நீச்சல் தெரிஞ்சவன் குதிச்சிருவான், தெரியாதவன் இவர் தெரியல, அதனால் தத்தக புத்தக தத்தக புத்தகன்னு இருக்கிறார். ஆற்றல் மிக்கவனை இறங்கிடுவான், அவனுக்கு தெரியும், கிரவுண்டு தெரியும், ஆழம் தெரியும், அவன் எங்கே இருந்தாலும் சரி குட்டிக்காரன் அடிப்பான், பல்ட்டி அடிப்பான், போவான் வருவான், அவனால் முடியும். இவருக்கு தெரியல, பயந்துக்கிறாரு. புஷியானந்தன் பெரிய அறிவாற்றல் உள்ளவராக, அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி எம்ஜிஆரை தாங்கி பிடிச்ச தலைவர் அவர். பாமக அவரை பயன்படுத்திக்கிச்சு, தேமுதிக அவரை பயன்படுத்திக்கிச்சு. என்னைக்கு பாமக அவரை கைவிட்டுச்சோ பாமக படுத்துக்கிச்சு, தேமுதிக கைவிட்டுச்சோ என்னைக்கு தேமுதிக படுத்துக்கிச்சு. இப்போ அந்த அளவு ஆற்றல் மிக்கவராக புஷியானந்து. அவர் பாண்டிச்சேரியில் அங்கே ஒரு தொகுதிங்கிறது ஒரு தெரு, ஒரு வார்டு, என்ன சில ஆயிரம் பேர் கூட தேர மாட்டாங்க. அதில் ஒரு எம்எல்ஏ பிஜேபி சார்பாக நின்றுட்டாருங்கிறத வச்சுக்கிட்டு அவர் மொத்த கட்சியை வழி நடத்துவார்னு அவர் நம்பிக்கிட்டு இருந்தாருன்னா பாவம் தான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.